மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டார்கள், வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் கண்காணிப்பு தேவை என்று பேசியிருக்கிறார்கள். அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்கள் அனைவரும் சட்டவிரோத செயலில் ஈடுபடாதவாறு கண்காணிக்கப்படுகிறார்கள். அதேபோல மாண்புமிகு உறுப்பினர் கோகா மணி அவர்கள் கேட்டுக்கொண்டபடி அவருடைய தொகுதியில தருமபுரி காவல் உட்கோட்டம் மதிகோன்பாளையம் காவல் வட்டத்தில் அமைந்துள்ள புலி கிராமத்தில் புதிய காவல் நிலையம் 2,83,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் பணிகளிலும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இனியும் நடவடிக்கை எடுக்கப்படும், உரிய நடவடிக்கையை விரைவாக எடுக்கப்படும் என்ற அந்த உறுதி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசை பொறுத்த வரைக்கும் எந்தவித அழுத்தங்களுக்கும் உள்ளாகாமல் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதிலும் நீதியை நிலைநாட்டுவதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு உள்துறை சார்பில் 102 அறிவிப்புகள் வெளியிடப்படுகிறது. காலத்தின் அருமை கருதி சிலவற்றை இப்பொழுது நான் அறிவிக்க விரும்புகிறேன். மீதமுள்ள அறிவிப்புகளை நான் படித்ததாக கருதி அவை குறிப்பில் சேர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். புதிய காவல் நிலையங்கள்: கோயம்புத்தூர் மாவட்டம் நீலாம்பூர், சிவகங்கை மாவட்டம் கீழடி, திருநெல்வேலி மாவட்டம் மேலச்சேவல், திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் களமருதூர், நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டை, திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில் காவல் நிலையம், குமரி மாவட்டம் குழித்துறையில இருப்பு பாதை காவல் நிலையம், சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் புறக்காவல் நிலையம், பெரம்பூர் பெரியார் நகர் அரசு புறநகர் மருத்துவமனையில புற காவல் நிலையம், சென்னை அரும்பாக்க சரகத்தில் புதிதாக அனைத்து மகளிர் காவல் நிலையம், மதுரை மாநகர காவல் ஆணையகத்தில் சிந்தாமணி, மாடக்குளம் உள்ளிட்ட பல இடங்களில் உருவாக்கப்படும். சென்னை பெருநகர காவல் ஆயுதப்படையில் புதிய பணியிடங்கள் இரண்டு கட்டங்களாக ரூபாய் 21,02,00,000 செலவில் உருவாக்கப்படும். இதற்கான முதற்கட்ட செலவினம் ரூபாய் 10,51,00,000. 280 காவல் ஆய்வாளர் பணியிடங்கள் கூடுதலாக உருவாக்கப்பட்டு சார்பு ஆய்வாளர் தலைமையிலான காவல் நிலையங்கள் ஆய்வாளர் தலைமையிலான காவல் நிலையங்களாக தரம் உயர்த்தப்படும். நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலத்தில் 90 ஆயுதப்படை காவல் குடியிருப்புகள் மற்றும் தருமபுரியில 130 ஆயுதப்படை காவல் குடியிருப்புகள் 101 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவிலே கட்டப்படும். பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்காக மாநகரங்களின் பயன்பாட்டிற்கென சென்னை பெருநகரம் தவிர 80 இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்கள் ரூபாய் 12 கோடி செலவில் வாங்கப்படும். காவலர் தங்குமிடம் வசதி இல்லாத அல்லது குறைவாக உள்ள 20 மாவட்ட மாநகரங்களில் ஆயுதப்படை காவல் ஆளுநர்கள் பயன்பாட்டிற்காக 50 படுக்கை வசதிகள் கொண்ட காவல் தங்குமிடங்கள் ரூபாய் 30 கோடி செலவில் கட்டப்படும். நுண்ணறிவு பிரிவின் கீழ் புதிதாக உருவாக்கப்பட்ட கோயம்புத்தூர் தீவிரவாத தடுப்பு பிரிவிற்கு கோவை மாநகரத்தில் ரூபாய் 5 கோடியே 98 லட்சம் செலவில் அலுவலக கட்டடம் கட்டப்படும். சார்நிலை காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் நிலைய அதிகாரிகளுக்காக 350 4 சக்கர வாகனங்கள் ரூபாய் 38 கோடியே 85 லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்படும். தடய அறிவியல் துறையின் சீன் ஆஃப் கிரைம் விசாரணை முறையை வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக 50 நடமாடும் தடவியல் அறிவியல் வாகனங்களும் அவற்றுக்கு தேவையான மனிதவளம், எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவுகள் ஆகியவற்றுக்கென ரூபாய் 38 கோடியே 25 லட்சம் வழங்கப்படும். புதிய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் திருக்கோவில், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா, விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம், கரூர் மாவட்டம் குளித்தலை, கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி, கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் ஆகிய 7 இடங்களில் ரூபாய் 16 கோடியே 80 லட்சம் செலவில் அமைக்கப்படும். தீ விபத்து அதிகமாக ஏற்படக்கூடிய பகுதிகளில் உள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்களுக்கு ரூபாய் 5 கோடி செலவில் 5 பெரும தண்ணீர் லாரிகள் கொள்முதல் செய்து வழங்கப்படும். கோயம்புத்தூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய வளாகத்தில் ரூபாய் 27 கோடியே 22 லட்சம் செலவில் 72 பணியாளர் குடியிருப்புகள் 2 கட்டங்களாக கட்டப்படும்.